வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு கிழக்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட கதவடைப்பு பல இடங்களில் புறக்கணிப்பு. புதையல் தோண்டியமை தொடர்பாக பொலிஸ் மா அதிபரின் மனைவி கைது. வவுனியா ஓமந்தை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் பலர் கவலைக்கிடம். வருமானத்திற்கு அதிகமான சொத்துக்களை குவித்த 100 அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் முடக்கம். நல்லூர் கந்தசுவாமி ஆலய சூழலை சுற்றிலும் பலத்த பாதுகாப்பு. மத்திய கிழக்கில் பணிபுரியும் பணிப்பெண்களே நாட்டிற்கு அதிக வருமானத்தை ஈட்டிக் கொடுப்பதாக அறிவிப்பு. மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்ட பின்னர் அரசியலமைப்பு திருத்தம் மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள சட்ட சிக்கல்கள் தீர்க்கப்பட்ட பின்னர் அடுத்த ஆண்டு முதல் 6 மாதங்களுக்குள் மாகாண சபை தேர்தலை நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இவ்வாறு கருத்துரைத்தார். நாங்கள் 2025 தேர்தலை நடத்தினோம். 2024 நவம்பரிலும் தேர்தலை நடத்தினோம். அடுத்த ஆண்டு முதல் 6 மாதங்களில் மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என நம்புகின்றேன். சட்ட தடைகள் உள்ளன, அவற்றை அகற்ற முயற்சிக்கின்றோம். அரசியலமைப்பை கொண்டு வருவது குறித்து எங்களிடம் கொள்கை முடிவு உள்ளது. அரசியலமைப்பை கொண்டு வருவது ஒரு விரிவான செயல்முறை. அதற்கு முன்னர் மாகாண சபை தேர்தலை நடத்துவதே எமது இலக்கு. மாகாண சபை தேர்தலை நடத்திய பின்னர் அரசியலமைப்பு சீர்திருத்தங்கள் குறித்து விரிவான அரசியல் திட்டத்தை தொடங்குவோம் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அறிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு ஜூன் 30ஆம் தேதியுடன் முடிவடைந்த நிதியாண்டின் முதல் காலாண்டில் இலங்கை மின்சார சபை 5.31 பில்லியன் ரூபாய் லாபத்தை பதிவு செய்துள்ளது. முந்தைய காலாண்டில் 2025 மார்ச் 31ஆம் தேதியுடன் முடிவடைந்த நிதியாண்டின் காலாண்டில் 18.47 பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருந்த நிலையில் இக்காலாண்டில் இவ்வாறு அந்த சபை லாபம் ஈட்டியுள்ளதாக அறிவித்துள்ளது. 2025 ஜூன் மாதம் மேற்கொள்ளப்பட்ட மின்சார கட்டண திருத்தத்தின் மூலம் மின்சார சபை லாபகரமான பாதையில் நுழைய முடிந்துள்ளதாக ஆய்வாளர்கள் அறிவித்துள்ளனர். இருப்பினும் 2024 ஜூன் காலாண்டில் சபையினால் ஈட்டப்பட்ட 34.53 பில்லியன் ரூபாய் லாபத்துடன் ஒப்பிடும்போது 2025 காலாண்டில் ஈட்டப்பட்ட லாபம் 85% குறைவை காட்டுகின்றது. தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் 2025 ஜனவரி மாதத்தில் மின்சார கட்டணம் சுமார் 20% குறைக்கப்பட்ட நிலையில் இது 2025 மார்ச் காலாண்டில் அறிவிக்கப்பட்ட இழப்பிற்கு பெரும்பாலும் காரணம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சர்வதேச நாணய நிதியம் சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் அடுத்த தவணையை பெறுவதற்கு இலங்கை செலவு ஈடுகட்டும் மின்சார விலையை மீட்டெடுக்க வேண்டும் எனவும் அறிவித்துள்ளது. இதன்படி 2025 ஜூனில் மின்சார கட்டணம் மீண்டும் திருத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
2025ஆம் ஆண்டுக்கான அரச பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் முதலாம் கட்டம் இன்று ஆரம்பமாகின்றது. முஸ்லிம் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணை எதிர்வரும் 25ஆம் தேதி ஆரம்பமாகும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இன்று ஆரம்பமாகும் மூன்றாம் தவணையின் முதலாம் கட்டம் எதிர்வரும் நவம்பர் மாதம் 7ஆம் தேதி நிறைவடையும் எனவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. வடக்கு கிழக்கில் இருந்து இராணுவத்தை வெளியேற்ற கோரி தமிழரசுக் கட்சியினால் பூரண கதவடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் பெரும்பாலான இடங்களில் இயல்பு நிலை காணப்பட்டுள்ளது. முத்து ஐயன்கட்டு குளத்திலிருந்து இளம் குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்திற்கும் இராணுவத்தினருக்கும் தொடர்பு இருப்பதாகவும் வடக்கு கிழக்கில் அதிகரித்துள்ள இராணுவ பிரசன்னத்தினாலேயே இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுவதாகவும் தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran குற்றம் சுமத்தியிருந்தார். அத்துடன் இராணுவத்தினரை வெளியேற்றுமாறு கோரி இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran வடக்கு கிழக்கில் பூரண கதவடைப்பு போராட்டத்திற்கும் அழைப்பு விடுத்திருந்தார். இந்நிலையில் கதவடைப்பு போராட்டம் தொடர்பில் தம்முடன் கலந்தாலோசிக்கவில்லை என வர்த்தக சங்கங்கள், யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், பொது அமைப்புகள் குற்றம் சாட்டி போராட்டத்திற்கான ஆதரவினை வழங்க மறுப்பு தெரிவித்துள்ளன. இதன்படி இன்று காலை சில இடங்களில் கடைகள் பூட்டப்பட்டிருந்தாலும் பல இடங்களில் கடைகள் திறக்கப்பட்டு மக்கள் அன்றாட சேவைகளில் ஈடுபட்டிருந்தமையும் அவதானிக்க முடிந்தது. போக்குவரத்து சேவைகள் வழமை போன்று இயங்கியதுடன் அரசு திணைக்களங்கள், பாடசாலைகள் என்பனவும் இயங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பொதுமக்கள் ஒன்று கூடும் இடங்களில் போலீசார், கடற்படை, இராணுவம் என்பனவும் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டுள்ளனர். புதையல் தோண்டியமை தொடர்பாக அனுராதபுர போலீஸ் அதிகாரிகளால் பிரதி போலீஸ் மா அதிபரின் மனைவி உள்ளிட்ட 8 பேர் கைது செய்யப்பட்ட போது பிரதி போலீஸ் மா அதிபரும் அனுராதபுரத்தில் இருந்ததாக விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. அனுராதபுரத்தில் பால் காணிக்கை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொள்வதாக கூறி பிரதி போலீஸ் மா அதிபர் மேலதிகாரிகளிடம் கடந்த 13ஆம் தேதி அனுமதி பெற்றுள்ளார். போலீஸ் துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய பதவியேற்ற விழாவில் பங்கேற்க நிச்சயமாக வருவேன் என குறித்த அதிகாரி தனது மேலதிகாரிகளிடம் கூறியுள்ளார். காலை 5 மணிக்கு காணிக்கை வழங்கும் நிகழ்வு நடத்தப்பட்டாலும் அது முடிவடைந்து 5:30 மணிக்கு அனுராதபுரத்தில் இருந்து கொழும்புக்கு வருகை தந்தாலும் குறைந்தது 3 மணி நேரத்திற்கு மேலாகும். இந்நிலையில் போலீஸ் தலைமையகத்தில் போலீஸ் துறை மா அதிபர் பதவியேற்ற விழா காலை 7 மணிக்கு ஆரம்பமானது. எனினும் காலை 7:30 மணிக்கு போலீஸ் மா அதிபர் போலீஸ் தலைமையகத்திற்கு வரும்போது குறித்த பிரதி போலீஸ் மா அதிபரும் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார். எனவே பால் காணிக்கை செலுத்திய பின்னர் குறித்த நேரத்தில் அனுராதபுரத்திலிருந்து கொழும்பிற்கு வர முடியுமா என்பது குறித்து போலீஸ் அதிகாரிகள் சந்தேகம் எழுப்பியுள்ளனர். இருப்பினும் 14ஆம் தேதி அதிகாலையில் அனுராதபுர போலீசாரால் அவரது மனைவி கைது செய்யப்பட்ட பின்னரே அவர் போலீஸ் துறைமா அதிபர் கடமை பொறுப்பேற்கும் நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் தனது மனைவி உள்ளிட்ட குழுவினர் கைது செய்யப்பட்ட பின்னர் அனுராதபுர போலீஸ் தலைவருக்கு தொலைபேசி அழைப்பை அடுத்து தனது மனைவியை காப்பாற்ற அழுத்தம் கொடுத்ததாகவும் கூறப்படுகின்றது. எவ்வாறாயினும் இச்சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
வவுனியா ஓமந்தை A9 வீதியில் நேற்றிரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் 13 பேர் படுகாயமடைந்த நிலையில் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கண்டியில் இருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்த இலகுரக வாகனம் வவுனியா ஓமந்தை மாணிக்கர் வளவு பகுதியில் சென்று கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்து தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தின் போது குறித்த வாகனத்தில் பெண்கள், சிறுவர்கள் உட்பட 15க்கும் மேற்பட்டோர் பயணம் செய்துள்ளனர். விபத்தினால் வாகனத்தில் இருந்த அனைவரும் வீதியில் தூக்கி வீசப்பட்ட நிலையில் படுகாயமடைந்தனர். இலகுரக வாகனம் தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகிய பின்னர் யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த கனரக வாகனம் குறித்த பட்டாரக வாகனத்துடன் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது வீதியினால் பயணித்த பொதுமக்களின் உதவியுடன் காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு தொடர்ந்து வீதியினால் பயணித்த பொதுமக்களின் உதவியுடன் காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். விபத்தில் சம்பவ இடத்திலேயே பெண் உட்பட இருவர் உயிரிழந்துள்ளதுடன் 13 பேர் படுகாயமடைந்த நிலையில் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்கள் முல்லைத்தீவு விஸ்வமடு பகுதியைச் சேர்ந்த யாழினி என்ற 33 வயதுடைய பெண்ணும் சுயன் என்ற 30 வயதுடைய ஆண் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த அனைவரும் ஒரே குடும்பங்களைச் சேர்ந்த உறவினர்கள் என்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. இவர்கள் கண்டியில் இடம்பெற்ற மரண வீடு ஒன்றிற்கு சென்றுவிட்டு மீண்டும் விஸ்வமடு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. இதேவேளை படுகாயமடைந்த சிறுவர் உட்பட மூவரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியர்கள் அறிவித்துள்ளனர். விபத்து தொடர்பாக ஓமந்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அடுத்த வாரங்களுக்குள் இரண்டு முக்கிய போதைப்பொருள் கடத்தல்காரர்களான தெமட்டகொட ருவான் மற்றும் கரந்தெனிய சுத்தா ஆகியோருக்கு சொந்தமான கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு இது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. குறித்த போதைப்பொருள் கடத்தல்காரர்களது கட்டடங்கள், வாகனங்கள் மற்றும் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள ஏனைய சொத்துக்கள் உட்பட போதைப்பொருள் கடத்தல் மூலம் ஏராளமான பணம் வருமானமாக பெற்றுள்ளமையும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதற்கமைய இவர்களுக்கு சொந்தமான சொத்துக்களை கைப்பற்றி பறிமுதல் செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் அடுத்த 2 வாரங்களுக்குள் அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்படும் என போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. தெமட்டகொட ருவானுக்கு சொந்தமான 780 மில்லியன் ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள தெமட்டகொட நகரில் உள்ள ஒரு கட்டடமும் அரசாங்கத்தினால் கையகப்படுத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வருமானத்திற்கு அதிகமாக சொத்துக்களை குவித்த சுமார் 100 அரசியல்வாதிகள் தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளதாக லஞ்ச ஒழிப்பு ஆணையகம் அறிவித்துள்ளது. குறித்த நபர்கள் மீது லஞ்ச ஒழிப்பு ஆணையமும் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன. அரசியலில் நுழைந்த போது பணம் இல்லாது இருந்த இந்த அரசியல்வாதிகள் திடீரென பணக்காரர்களாக மாறியுள்ளமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் லஞ்ச ஒழிப்பு ஆணையகம் அறிவித்துள்ளது. விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட சில அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் அவர்களின் நெருங்கிய சகாக்களின் பெயர்களில் இருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது.
இந்த சொத்துக்கள் பெயரளவில் அவர்களின் நெருக்கமானவர்களின் பெயர்களில் இருந்தாலும் அவை உரிய அரசியல்வாதிகளினால் கட்டுப்படுத்தப்படுகின்றன என்பதும் முதற்கட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த அரசியல்வாதிகள் கடந்த காலங்களில் நாடாளுமன்றம் மற்றும் மாகாண சபைகளில் அமைச்சர் பதவிகளை வகித்தவர்கள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஆளுநர்கள் மற்றும் பல உள்ளூராட்சி நிறுவனங்களின் தலைவர்கள் ஆகியோரும் இவற்றுள் உள்ளடங்கப்பட்டுள்ளதாகவும் லஞ்ச ஒழிப்பு ஆணையகம் மற்றும் சட்டவிரோத சொத்து விசாரணை ஆணைக்குழு அறிவித்துள்ளது. குறித்த நபர்களின் சொத்துக்களை முடக்குவதற்கு எதிர்வரும் நாட்களில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. இவ்வாண்டு இதுவரையில் 257 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்களுள் 220 ஆண்களும் 37 பெண்களும் உள்ளடங்குவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் துணை போலீஸ் அத்தியட்சகர் வூட்லர் அறிவித்துள்ளார். நீரில் மூழ்கிய நிலையில் உயிருக்கு போராடிய 69 உள்ளூர் பிரஜைகளும் 33 வெளிநாட்டு பிரஜைகளும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். போலீசாரின் உயிர்காப்பு பிரிவினர் நீரில் மூழ்கியவர்களை மீட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டு 135 பெண்கள் உட்பட 645 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். பரிச்சயமற்ற மற்றும் தனிமைப்படுத்தப்பட்ட பகுதிகளில் நீராடுவதனை தவிர்க்குமாறும் பொதுமக்களிடம் பிரதி போலீஸ் மா அதிபர் கோரிக்கை விடுத்துள்ளார். மதுபோதை காரணமாக அதிகளவிலான நீரில் மூழ்கும் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவத்தை முன்னிட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ஆலய வளாகத்திலும் அதனை அண்மித்த பகுதியிலும் CCTV கேமராக்கள் ஊடாக கண்காணிப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நல்லூர் வருடாந்த மகோற்சவத்தின் இன்று முதல் எதிர்வரும் 5 நாட்கள் விசேட உற்சவங்கள் நடைபெறவுள்ளது. இதற்கமைய உற்சவத்தில் கலந்து கொள்ளும் அடியார்களின் பாதுகாப்பு நிமித்தம் அதிக போலீசார் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் யாழ் மாவட்டத்தின் அனைத்து போலீஸ் நிலையங்களில் இருந்தும் சிவில் அதிகாரிகள் வரவழைக்கப்பட்டு கண்காணிப்பு நடவடிக்கைகளிலும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். எவ்வாறாயினும் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவம் இடம்பெற்று வரும் நிலையில் ஆலயத்தில் வெடிகுண்டு இருக்கின்றது என அனாமதிய தொலைபேசி அறிவிப்பு வந்தமையினால் சோதனை நடவடிக்கை ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்திர மகோற்சவ பெருவிழாவின் 21ஆம் நாள் இன்றாகும். இன்றைய நாள் காலை நேர பூஜைகள் காலை 6:45 மணிக்கு ஆரம்பமானது. கஜவல்லி மகாவல்லி உற்சவம் இன்று நடைபெற்றது. இதன்போது வசந்த மண்டப பூஜையுடன் விசேட ஆராதனைகள் இடம்பெற்று முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சகிதம் உள்வீதியுலா வந்ததுடன் வெளிவீதியுலா வலம் வந்தார். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடுகளில் ஈடுபட்டு தமது நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றியிருந்தனர். கடந்த 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமான நல்லூர் கந்தனின் வருடாந்த மகோற்சவம் தொடர்ந்து 25 நாட்கள் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இன்று காலை கஜவல்லி மகாவல்லி உற்சவம் நடைபெற்றதுடன் மாலை வேல் விமானமும், 19ஆம் தேதி காலை தண்டாயுதபாணி உற்சவமும், மாலை ஒருமுகத் திருவிழாவும், 20ஆம் தேதி சப்பர திருவிழாவும், 21ஆம் தேதி தேர் திருவிழாவும், 22ஆம் தேதி தீர்த்த திருவிழாவும் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.
மத்திய கிழக்கு நாடுகளில் பணிப்பெண்களாக கடமை புரிவோரின் ஊடாக கடந்த 7 மாத காலப்பகுதியில் 4.43 பில்லியன் அமெரிக்க டொலர்கள் நாட்டிற்கு வருமானமாக கிடைக்கப்பெற்றுள்ளது. அரசாங்கம் கடந்த வரவு செலவு திட்டத்தின் மூலம் எதிர்பார்த்த அரசாங்கத்தின் மொத்த வரி வருமானத்தை விடவும் அதிகமான தொகையை மத்திய கிழக்கு நாடுகளில் பணிப்பெண்களாக வேலை புரியும் பெண்கள் உழைத்து கொடுத்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த 7 மாதங்களில் 507 மில்லியன் அமெரிக்க டொலர்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. கடந்த 7 மாத கால பகுதியில் சுற்றுலாத்துறை மூலம் 2.23 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வருமானமாக கிடைக்கப்பெற்றிருந்தாலும் அதில் கணிசமான அளவு பிரச்சார மற்றும் ஏனைய செயற்பாடுகளுக்காக மீண்டும் வெளிப்பாய்ச்சப்பட்டுள்ளது. இந்நிலையில் மத்திய கிழக்கு பணியாளர்களே அண்மை காலத்தில் அதிகூடிய டாலர் வருமானத்தை நாட்டிற்கு ஈட்டிக் கொடுத்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.